நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் 2. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு. ஸோ நேற்று வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிந்த ஒரு தகவலாகத்தான் இருக்கும். ஸோ நேற்று வெளியாயிருக்கக்கூடிய செய்தி சமூக வலைதளங்களிலுமே இதை குறித்த தகவல் தான் அதிகமாக பரவி கொண்டிருக்கிறது. இந்த ஆசிரியர் நியமன தேர்வு தாள் 2, இதற்கான தேர்வு வந்து தள்ளி வைக்க வாய்ப்பு இருப்பதாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்ததாக தகவல். ஸோ அந்த தகவலுக்குள்ள நம்ம முழுமையாக போய் அதை ஆராய்ச்சி பண்றதோ அதனை குறித்த தகவலோ இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறது கிடையாது. ஸோ இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய தகவல் பள்ளி கல்வித்துறையுடைய அமைச்சருடைய தகவல் அறிவிப்பு. ஸோ இது எப்படி இருந்தாலும் சரி, நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்பது வந்து பாத்தீங்கன்னா ஹால் டிக்கெட் வெளியிட்டாங்க. ஸோ தேர்விற்கு இறுதி கட்டமாக ப்ரிப்பரேஷன் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே ஃபைனல் ஸ்டேஜ்ல நம்ம இருக்கிறோம். மிக கடினமான உழைப்ப எஃபெக்டை போட்டு நம்ம தயாராகி கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இதே மாதிரியான தகவல்கள் கருத்துக்களை வந்து நம்ம செவியில வந்து ஏற்றிக்கொள்ளாமல் நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்பது 2024 பிறக்கக்கூடிய ஆண்டு நம்மளுக்கான அரசு பணியை வழங்கக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டும். அதற்கு நம்மளுடைய வழிமுறைகள் என்ன, ஸோ அதை தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணி கொண்டு போற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக நம்ம கேட்கக்கூடிய வினாக்களுமே இதை குறித்து தான், தேர்வை குறித்து தான் ஒவ்வொரு நாளுமே நம்மளுக்கு ஹால் டிக்கெட் கொடுத்து வந்து நம்ம என்ன செய்யறோம், அதற்கு தயாராக வேண்டிய சூழ்நிலையில அதனை குறித்த சிந்தனைகள் இல்லாம தேர்வு தள்ளி போகுமா, இதே மாதிரியான தகவல்கள் நம்ம சேகரிப்பது என்பது நம்மளுக்கான வெற்றியை உருவாக்கக்கூடிய பகுதியாக இராது. டிஆர்பி போர்டு, அதே மாதிரி அரசு, ஸோ அந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நடத்தணும், அதற்கான ஒரு ஷெடியூல் கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு டேட் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த டேட்ல எக்ஸாம் நடத்தினா நம்ம எப்படி எழுதணும், நம்ம அந்த டேட்ல எக்ஸாம் எழுதி எப்படி வேலை பெறணும், அதுதான் நம்மளுடைய சிந்தனையா இருக்கணும். அடுத்த தேர்வு தள்ளி வைக்கிறாங்க. ஸோ அதனை குறித்த தகவல்கள் எது வந்தாலும் அடுத்து இன்னியும் நம்ம அதை ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வழிமுறையை உருவாக்கலாமே தவிர இப்போதைக்கு நம்மளுடைய மனநிலை என்பது வந்து இருக்கக்கூடிய நாள் மிக குறைவான நாள், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம விரல் விட்டு எண்ணக்கூடிய நாள், சிங்கிள் டிஜிட்ல இருக்கக்கூடிய நாள் தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கணும், எந்த மாதிரியான வழிமுறைகளை நம்ம கையாளணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாதிரி தேர்வு ஒவ்வொரு பாடத்துக்குமே நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேஜும் நம்ம கொடுக்கும் பொழுது அதுல பங்கு ஏற்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய மதிப்பெண், அவர்களுடைய பங்கேற்பு, இதெல்லாம் பார்க்கும்போது அதே மாதிரி நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இவர்களுடைய பங்கேற்பு எல்லாமே பார்க்கும் பொழுது தேர்வு 7ஆம் தேதி நடத்தும் போது அதை எதிர்கொள்ளக்கூடிய மனநிலைக்கு எல்லாருமே மேக்சிமம் வந்தாச்சு. ஸோ இந்த சூழ்நிலையில அதை வந்து பாத்தீங்கன்னா இறுக பற்றி கொண்டு 2024 என்பது நம்மளுக்கான ஆண்டாக இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே முழுமையாக உணர்ந்து அதற்கு தகுந்தாற் போல திட்டமிடுங்க. இதே மாதிரியான வினாக்கள் செய்திகளை நம்ம கவனத்தில் கொண்டு வராம நம்மளுடைய இலக்கு என்பது 2024 அரசு பணி. அதற்கு இறுதி கட்டமாக ஒவ்வொரு ஆசிரியர்களுமே ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிவாங்க. நமது குழுவின் சார்பாக இந்த தேர்விற்கு, ஆசிரியர் நியமன தேர்விற்கு தமிழ் பாடத்திற்கு நம்ம என்ன செய்றோம், ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போறோம். ஸோ அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு வழிமுறைகளை நம்ம கொடுக்குறோம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா முழு மாதிரி தேர்வு யூனிட் வைஸா, அப்புறம் ஃபுல் மாடல் டெஸ்ட்னும். இரண்டாவது இன்றிலிருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 6ல இருந்து 10 வரைக்கும் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. இதற்கு வந்து இன்றிலிருந்து நம்ம என்ன செய்ய போறோம், தேர்வும் உங்களுக்கு கொடுக்க போறோம். ஸோ அதற்கான ஷெடியூல் நீங்க இருக்கக்கூடிய டெஸ்ட் குரூப்லயே நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். அதற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை கொண்டு போய் நம்ம கொடுக்கக்கூடிய வினாக்களை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இது போக நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்ம முக்கியமான வினாக்களை தொகுத்து ஒவ்வொரு டாபிக் வைஸா கொடுத்துட்டு இருக்கோம். அதையுமே இறுதி கட்டத்திற்கு அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. காதால் கேட்பது மிக மிக நன்று. நம்ம கொடுக்கக்கூடியதை காதால் கேளுங்க. அதே மாதிரி ஃப்ரீ டைம்ல அந்த தேர்வை எழுதி பாருங்க, மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய அரசு பணியை பெற்று தருவதற்கான வழிமுறையாக இது அமையும். அது மட்டும் இல்லாம இறுதி கட்ட ப்ரிப்பரேஷனுக்கு நம்ம என்ன செய்யறோம், வினா வங்கி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட், தமிழா இருக்கட்டும், இங்கிலீஷா இருக்கட்டும், அதே மாதிரி ஜாகிரபியா இருக்கட்டும், ஹிஸ்டரியா இருக்கட்டும், இறுதி கட்ட ப்ரிப்பரேஷனுக்கு நம்ம என்ன செய்யறோம், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம தயார் பண்ணி கொரியர் கொடுத்துட்டு இருக்கோம். அதையுமே ரிவிஷனுக்கு பயன்படுத்துங்க, சிறந்ததாக இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல எந்த விதமான தகவலுக்குமே இடம் கொடுக்காம கடிவாளமிட்ட குதிரை போல நம்மளுடைய இலக்கு 2024 பிறக்கக்கூடிய ஆண்டு, அந்த ஆண்டுலதான் நம்ம முதல் வாரத்துல தேர்வு எழுத போறோம். ஸோ அந்த பிறக்கக்கூடிய ஆண்டு என்பது நம்மளுக்கான அரசு பணியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டுல நம்ம அரசு பணி பெற்று நம்மளுடைய வாழ்க்கை முறைகளையும் சரி, நம்ம இவ்வளவு நாள் காத்து கொண்டு இருந்த ஒரு தேர்வுக்கு நம்ம என்ன செய்யறோம், பணிக்கு செல்கிறோம் என்ற மனநிறைவை உருவாக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைவதற்கு உங்களுடைய கையில தான் இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான பணியை உருவாக்கி தரக்கூடிய முயற்சியாக இருக்கும். ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு என்பது போல நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளுக்குமே மதிப்பெண் கண்டிப்பா உண்டு. அது உங்க கையில தான் இருக்கு. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி தேர்வுகளை முழுமையாக பயன்படுத்துங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களாக இருக்கட்டும், இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கும் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.